ஏய் பொறு பொறு, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஒர்க் ஆகுதா?
நான் குரூப்ல ஒரு லிங்க் போடுதேன்.
டோரா டோரா எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருவோம். டோராக்கு காய்ச்சல். சிறுவருக்கான ஓட்டப்பந்தயம் ஆரம்பமாக உள்ளது. லைன்ல நின்னுங்கப்பா எல்லாரும், முக்கில் நின்னுங்க எல்லாரும். தாத்தா கடை முன்னாடி வாங்க. சூர்யா, ரோலக்ஸ் ரோலக்ஸ். களத்தின் நாயகன் கடத்தரு பரத்து. சிறுவருக்கான ஓட்டப்பந்தயம் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை. லைன்ல நின்னுங்கப்பா, வாங்க. ஒன்னாப்புல இருந்து அஞ்சாவது வரப்பா. வாங்க வாங்க வாங்க. சிறுவர்கள், குட்டி பசங்க மட்டும்.
தம்பி யூடியூப்ல லைவ் போகுது நம்ம குழுவுல. ஒருத்தர் மக்களா.
நான் ஆரம்பிச்சு விட்டு வரேன்.
வடக்கு தெரு நாயகன் பரத்தும் ஆறுமுகம் எங்க இருந்தாலும் மைதானத்துக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கொடூரமா ஓட்ட பந்த பயலுக அப்போன்னு இப்போன்னு தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கத்துக்க. வடக்கு தெரு நாயகன் எஸ் ஆறுமுகம், எஸ் பழனி எங்க இருந்தாலும் முக்குக்கு வர மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பாண்டி சீவலப்பேரு பாண்டி பழனி எங்க இருந்தாலும் முக்குக்கு வாங்க. பிள்ளையார் கோயில் தெருல கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா. எல்லாம் வாரம் வாரம் பைக்கை கொஞ்சம் மாத்திக்கோங்க. பைக்கு பரிசா கொடுக்கப்படும். பைக் வந்து எல்லாம் காளிமங்கல் பாருங்க. காலை பிடிக்கிறதுக்கு ஒரு பெண்டு பிளஸ். ஓடு ஓடு ஓடு, கொஞ்சம் வழி விடு, வழி விடு. ஒன்
ஏல ஏல இன்னும் ஓடுதாங்க.
நிப்பாட்டு, நின்னு நின்னு. ஏ கிடையாதுயா.
இது சும்மா டெய்லு.
ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான்ஸ். பொங்கல் அலப்புற ஸ்டார்டிங் பிரான்ஸ். நின்னுங்க பிரான்ஸ். ஃபர்ஸ்டே பண்ணா போதும் பிரான்ஸ். கொம்ப இறங்கிட்டான் பிரான்ஸ். அலப்புற ஸ்டார்டிங். தவணை ஒரு பாய்ஸ் கொடூரமா அப்போ ஒண்ணு இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கத்துக்க.
மறுபடியும் ஒருத்தர்.
இருந்து அஞ்சாவது வரைக்கும் எல்லாம் வந்துருக்கோங்கப்பா. சீக்கிரம் வாங்க. ஓட்டப்பந்தயம் ஸ்டார்ட் ஆகுது. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் வாங்க வாங்க வாங்க. லைன்ல லைன்ல நின்னு பைக்ல கொஞ்சம் ஓரமா இருக்கட்டும். தவணையூர் பொதுமக்கள் அனைவருக்கும் பிள்ளையார் கோயில் தெருக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விளையாட்டு போட்டி ஆரம்பமாக உள்ளதால் அனைவரும் வந்து விழாவை கண்டு சீரம் அளித்து கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கயிறு கொஞ்சம் ஓரமாப்பா, ஓட போறாங்க. போட்டி நடக்கும்போது எல்லாம் ஓரம் பண்ணிக்கோங்க. உங்க கண்ணுக்கு தெரிய கல்லை மட்டும் கொஞ்சம் நவட்டிருங்க. சின்ன சின்ன கல்களை மட்டும் நவட்டிருங்க. தெக்கோடி பிள்ளையார் கோயில் இப்போ ஓடுறவங்க வந்து பிள்ளையார் கோயில் தெக்கோடி போய் அவர் சுத்தி வடக்கோடி வரணும். வந்தாதான் முதல் பிரைஸ்.
பிள்ளையார் வச்சுட்டு வந்துடணும் சரியா?
பிள்ளையார் கோயிலை சுத்தி சுத்திட்டு அதே தெருவோடு ஓடியாந்துருங்கப்பா. வடக்கடி பேர வேண்டாம். ஆரம்பமாக போது பரிசு ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் கணக்கு போற ஒரு டிஃபன் பாக்ஸ்.
ஏ சொல்லியா,
1
ஏ சொல்லியா, ஏ
2 3 கோ. ஓடு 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 ஓடு. மாமா ஓரம் பண்ணி ஆதி மாமா ஓரம் ஓரம் பண்ணிக்கோயா. எப்பா வாரம் வாரம் வாரம். ஏ கல்யாணம் எங்க இருந்தா வாப்போம், நாயை கூட்டு வாப்போம். நாய்க்கு ஒரு பிரைஸ்
எவன் செருப்பா செருப்பா விடுறான்?
வந்து கொண்டே இருக்கிறார்கள் வீரர்கள். வீரர்கள் உங்களை நோக்கி கொண்டு வருகிறார்கள். சீர் பாய்ந்திருக்கும் வீரர்களே, பிள்ளையார் பேர் வரமாட்டிக்க உங்களை வரமாட்டேங்கப்பா. வீரர்கள் சீறி பாய்ந்து வருகிறார்கள். சிங்கம் மூன்று வருகிறார்கள். சிங்கம் மூன்று சீறி பாய்ந்து வருகிறார்கள். வாப்பா வாப்பா சீக்கிரம் வா, வா, வா. வெற்றி பெற்றார்ப்பா, வெற்றி பெற்றார்ப்பா. அருமையான பேரு. ஃபர்ஸ்ட் 3 பேரு.
போட்டி எப்படி நடக்குன்னா மனமா நடக்கும், கொடூரமா. மாணவிகள் அனைவரும் வாங்கப்பா. மாணவிகளுக்கு அடுத்தாங்க 1ஆம் இருந்து 5வது மாணவிகளுக்கு, சிறுமியர்களுக்கான ஓட்ட பந்தயம் சற்று நேரத்தில் ஆரம்பமாக உள்ளது. வாங்க வாங்க விரைவு வாங்க, வந்தீங்கன்னா வாங்க, முதல் விரல் தட்டிட்டு போங்க. கொடூரமா SRM decoration வழங்கும் ஒரு அண்டா. வணக்கண்டா மாப்பிள்ள. தவணையில இருந்து இளைஞர் அணிகள் கொடூரமா கொடூரமா கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. கல்யாணி எங்க இருந்தாலும் கல்யாணி வந்துட்டாங்கப்பா. கல்யாணி இல்லாம ஒண்ணுமே இல்ல. அப்பவும் நாங்கதான், இப்பவும் நாங்கதான். கருணாத்தா கொஞ்சம் வழி விடுவாங்க, எல்லாம் ஓரம் பண்ணுங்க. கருணாத்தா கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. சிறுமிகள் சீரிப்பாக உள்ளார்கள். தாத்தா தாத்தா கொஞ்சம் வழி விடு. ஆரம்பமாக பொழுது சீரிப்பாக சிறுமிகள். 1 2 2 3.
ஏ பாத்து போல விழுந்துடக்கூடாது. ஏ மேக்கர் வண்டி நீங்க எக்ஸ்பர்ட் சொல்ல.
கல்யாணி உங்க வீட்டுக்கிட்ட இருக்க எக்ஸல மாத்துப்பா, இல்லைன்னா பிரைஸா கொடுக்க போறோம்.
ஏய்
பல்சர் பல்சர் பல்சரை மட்டும் மாத்தி விடுங்க. கல்யாணி கொஞ்சம் வீடு மாத்தி விடுப்பா. இடைஞ்சலா இருக்க சிறுமிகள் எல்லாம் சீறி பாய்தார்கள். அவர் பல்சர் தூக்கிட்டு போயிட்டா கேட்க கூடாது. கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. எல்லாம் வழி விட்டு நின்னுங்க, வழி விட்டு நின்னுங்க. களத்தின் நாயகன் நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார். எங்கள் எல்ஐசி மாமாக்கே பெருமை சேர்க்க உள்ளார் நம்ம அர்த்தநாரீஸ்வரர்கள். பசங்க எல்லாம் ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க. அழகர் அடுத்து போட்டியில் இறங்க உள்ளார். அழகரை தூக்கிட்டு போகிறோம். அழகர் ஆட்சியில் இறங்க உள்ளார் நம்ம பால்கார் மாமா முத்து அவர் அழகர்.
மசாசு.
அடுத்ததாக 6லிருந்து 8 படிக்கும் மாணவர்களுக்கான ஓட்ட பந்தயம். எல்லாம் வந்து நின்னுக்கோங்க. 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை ஓட்ட பந்தயம் நடைபெற உள்ளது. வீரர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வாங்க.
ரிலே இருக்கு, பயப்பட.
நாகராசத்தான் கொஞ்சம் ஓரமாக தான். நாகராசத்தான் கொஞ்சம் இங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.